அன்பு நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நான் வந்து Tarot கார்டு எப்படி பார்க்குறதுங்கிறத தமிழில் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த தமிழ் இந்த யூடியூப் சேனல் தமிழ் சித்திரச்சீட்டு யூடியூப் சேனலில் தினமும் வீடியோ போடுறேன். ஸோ தவறாமல் இருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னுடைய website Tamil tarot online dot com. இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு நன்றிகள். என்னுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ வெப்சைட் போய் பார்த்தோ இல்லை டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தோ என்னை வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு நன்றிகள். இது இப்போ நாம் பார்க்க போகிறது திங்கள் டு வெள்ளி நம்ம வந்து ரைடர் ஒயிட் கார்டில் ஒவ்வொரு கார்டை பார்த்துட்ருக்கோம். சனி ஞாயிறில் ஆப்பிரிக்க பழங்குடியின கார்டுகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நாணய அரசி, அதாவது பென்டகல்ஸ், கேடயம்னு சொல்லுவாங்க, இல்லை நாணயம் காயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கேடய அரசி அல்லது நாணய அரசி அப்படிங்கிற கார்டை பற்றி பார்க்க போகிறோம். இதில் கீவேர்ட்ஸ், இந்த கார்டுடைய கீவேர்ட்ஸ் வந்து குடும்ப பெண், செழிப்பானவர், வெற்றி, தாய்மை, நடைமுறை வாழ்க்கை, நல்லறிவு, கட்டுப்பாடு. இதெல்லாம் வந்து இந்த கார்டுடைய நாணய அரசியினுடைய கீவேர்ட்ஸ். மற்ற விளக்கங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடல் மற்றும் மனதால் முதிர்ச்சியானவர், கௌரவமானவர், வீட்டெடுத்து வீட்டளவில் அனுசரித்து குடும்பம் நடத்துபவர், நிலைத்த வாழ்விற்கு நல்ல அடித்தளம் அமையப்பெறும், ஒரு பெண்ணால் உதவிகள் கிடைக்கும், கடின உழைப்பிற்கு தன்னை அர்ப்பணிக்கும் நேரம் இது, வளர்ச்சிக்கான நேரம், அதிகாரம் செய்பவர் ஆனால் நடுநிலையானவர், பணபலம் கிடைக்கப்பெறும், எதிரிகளையும் மதிப்பவர் என்பதால் பாதுகாப்பான வாழ்வியல் வாழ்வியல் அமைய பெற்றவர், இது உயர்ந்த நிலையில் உள்ளவர்களால் உதவிகள் கிடைக்கப்பெறும், மனைவியால் மனைவியால் யோகம் ஏற்படும், சமூக பொறுப்புகள் அரசாங்க பொறுப்புகள் உள்ள பெண்களுக்கு இந்த சித்திரச்சீட்டு அடிக்கடி வரும். இந்த சித்திரச்சீட்டு பொதுவாக பெண்களுக்கான சித்திரச்சீட்டாகும். இதான் வந்து இந்த கார்டுடைய முழு விளக்கம். நாளைக்கு நாணய தளபதிங்கிற அடுத்த கார்டை பார்க்கலாம். திருப்பியும் இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு நன்றிகள். Thank you.